மெய்வெளியின் செய்திகள். ஆதரவு வழங்குவோர் ஆய்ஸ்லாண்ட்ஸ்.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் றஜித்தா சாம். முதலில் இலங்கை செய்திகள்.
நாட்டை மீண்டும் இருண்ட யுகத்திற்குள் கொண்டு செல்ல வேண்டாம், கரு ஜெயசூரிய தெரிவிப்பு.
யுத்தத்தில் இறந்தவர்கள் தொடர்பில் உணர்வு பூர்வமாக செயற்படுங்கள். யுத்த காலத்தில் இருந்தவர்கள் மற்றும் காணாமல் போனவர்கள் விடயத்தில் ஒட்டுமொத்த சமூகமும் உணர்வு பூர்வமாக செயற்பட வேண்டும் என சமூக நீதிக்கான தேசிய இயக்கத்தின் தலைவர் கரு ஜெயசூரிய தெரிவித்துள்ளார். யுத்த காலத்தில் உயிரிழந்த மற்றும் காணாமல் போன இலங்கை பிரஜைகளை நினைவு கூர்ந்து மூதூரில் கஞ்சி வழங்குவதற்கு செய்திருந்த ஏற்பாடுகளுக்கு அரசு அதிகாரிகள் எதிர்வினை ஆற்றியிருப்பது தொடர்பாக மிகுந்த வருத்தம் அடைவதாக தேசிய இயக்கத்தின் தலைவர் கரு ஜெயசூரிய தெரிவித்துள்ளார். ஆனால் தமக்கு நெருக்கமானவர்களின் மரணம் மற்றும் காணாமல் போனவர்கள் பற்றி பாதிக்கப்பட்ட தரப்புகளுக்கு இருக்கும் மனவேதனையை ஒரு சமூகம் என்ற வகையில் உணர்வு பூர்வமாக புரிந்து கொள்ள வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். மேலும் இந்த நாட்டை இருண்ட யுகத்துக்குள் கொண்டு செல்லாமல் இருப்பதற்கு நடவடிக்கை எடுப்பது ஒட்டுமொத்த சமுதாயத்தினரதும் பொறுப்பாகும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அதற்கமைய அரசு அதிகாரிகள் உள்ளிட்ட ஒட்டுமொத்த சமூகமும் இதுபோன்ற சூழ்நிலைகளின் போது நாட்டின் பொது நலனை முதன்மையாக கருதி செயல்பட வேண்டும் எனவும், இல்லையேல் நாட்டை மீண்டும் இருளில் தள்ளுவதற்கு அதுவே காரணமாக அமையக்கூடும் எனவும் அவர் குறிப்பிட்டார். கடந்த காலங்களில் இந்த நாட்டில் இடம்பெற்ற பல்வேறு துர்ப்பாக்கிய சம்பவங்களினால் உயிரிழந்த மற்றும் காணாமல் போன அனைவரையும் எண்ணி மிகுந்த மனவேதனை அடைவதாகவும் அவர் கூறியுள்ளார். அத்தோடு மீண்டும் இது போன்ற சூழல்கள் ஏற்படுவதை தடுப்பதற்கும் அவர்கள் அனைவருக்கும் நீதியை நிலைநாட்டுவதற்கும் அர்ப்பணிப்புடன் செயற்படுமாறு அனைத்து தரப்புகளிடம் கோரிக்கை விடுப்பதாகவும் சமூக நீதிக்கான தேசிய இயக்கத்தின் தலைவர் கரு ஜெயசூரிய கோரிக்கை விடுத்துள்ளார்.
நல்லிணக்க ஆணைக்குழுவை உருவாக்கி அரசாங்கம் சர்வதேசத்தை ஏமாற்றியுள்ளது. செல்வராசா கஜேந்திரன் தெரிவிப்பு.
சர்வதேச குற்றவியல் விசாரணை வேண்டும், நல்லிணக்க ஆணைக்குழுவை உருவாக்கி அரசாங்கம் சர்வதேசத்தை ஏமாற்றியுள்ளது என நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜா கஜேந்திரன் தெரிவித்துள்ளார். மூதூரில் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலின் போது கைது செய்யப்பட்டவர்களின் நிலை தொடர்பில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் பொழுது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மேலும் இந்த மாதம் தமிழர்களுக்கு வலி சுமந்த மாதமாகும். தமிழர்களை 15 வருட காலமாக ஏமாற்றி வரும் இந்த அரசு முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை தொடர்பாக அவர்களை நினைவு கூற விடாமல் தடுத்துள்ளது. இந்த நிலையிலும் மூதூரில் கைது செய்யப்பட்டவர்கள் தொடர்பில் ICCPR தொடர்பான அறிக்கையை போலீசாரிடம் நீதிமன்றம் கோரியுள்ளது.
இது தொடர்பில் சமர்ப்பணங்களை முன்வைத்து நீதிமன்றத்தில் வாதாடிய சிரேஷ்ட சட்டத்தரணி சுகாஷ் மற்றும் முஸ்லிம் சட்டத்தரணிகளுக்கு இந்த நேரத்தில் நன்றிகளை தெரிவிக்கின்றேன். பொய்யான குற்றச்சாட்டை போலீசார் முன்வைத்து நீதிமன்றத்தில் தடை உத்தரவை பெற்று நீதிமன்றத்தை ஏமாற்றியுள்ளனர். தற்போது நீதிமன்றம் தடையை நீக்கியுள்ளது. முள்ளிவாய்க்கால் படுகொலையின் போது அவர்கள் உணவை ஆயுதமாக பயன்படுத்தி கஞ்சியை பச்சிளம் குழந்தைகளுக்கும் கொடுத்துள்ளனர். இது போன்ற உள ஆற்றுப்படுத்தலுக்காக இதனை நினைவு கூறுகின்றனர். தமிழர்கள் இந்த மாதத்தில் களியாட்டங்களை தவிர்த்து உணர்வு பூர்வமாக நினைவேந்தலில் ஈடுபடுகின்ற வலுசுமந்த மாதமாக காணப்படுகின்றது.
அமெரிக்காவின் நலன் கருதியே ஒரு வருடத்திற்கு ஆய்வு கப்பல்கள் இலங்கைக்குள் நுழைய தடை.
அமெரிக்காவின் நலன் கருதியே ஆய்வு கப்பல்கள் இலங்கைக்கு வருவதற்கு ஓராண்டு தடை விதிக்கப்பட்டுள்ளது என்ற உண்மைகள் வெளிப்படுத்தப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். தமது கட்சியின் தலைமையகத்தில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் பொழுது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இலங்கைக்கான அடுத்த அமெரிக்க தூதுவராக பரிந்துரைக்கப்பட்டுள்ள எலிசபெத் ஹோல்ட் வெளிவிவகாரங்களுக்கான செனட் குழு முன்னிலையில் தனது நிலைப்பாட்டை வெளிப்படுத்தியுள்ளார். இதன்போது ஆய்வு கப்பல்கள் குறித்தும் அவர் தனது நிலைப்பாட்டை வெளிப்படுத்தியிருந்தார். அவர் செனட்டில் கூறியது போல், அமெரிக்காவின் நலன் கருதியே ஒரு வருடத்திற்கு ஆய்வு கப்பல்கள் இலங்கைக்குள் நுழைய தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஆய்வு கப்பல்கள் விடயத்தில் இலங்கை நடந்து கொண்ட விதம் அதனை உறுதிப்படுத்துவதாய் அமைந்துள்ளது. சீனாவின் ஆய்வு கப்பல் இலங்கைக்கு வர அனுமதிக்கப்பட்டதுடன் அமெரிக்காவின் எதிர்ப்பை அடுத்து அனைத்து ஆய்வு கப்பல்களும் ஒரு வருட காலத்திற்கு இலங்கைக்குள் வர தடை விதிக்கப்பட்டு சீன கப்பலுக்கு வழங்கப்பட்டிருந்த அனுமதி மறைமுகமாக நீக்கப்பட்டது. ஆனால் தடை அமுலில் இருக்கும் போதே அமெரிக்க ஆராய்ச்சி கப்பலும் ஜெர்மனியின் ஆராய்ச்சி கப்பலும் colombo துறைமுகத்திற்குள் நுழைய அனுமதிக்கப்பட்டிருந்தன. பொருட்களை பெற்றுக்கொள்ளவே குறித்த கப்பல்கள் துறைமுகத்துக்குள் நுழைந்ததாக வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. ஆனால் சீன கப்பலுக்கு பொருட்களை பெறக்கூட அனுமதிக்கப்படவில்லை. அமெரிக்காவுக்கு விரோதமான நாடுகளுக்கு இந்த தடை பொருந்தினாலும் அமெரிக்காவுக்கும் அமெரிக்காவுக்கு நட்பு நாடுகளுக்கும் இந்த தடை பாதிப்பை ஏற்படுத்தாது என்பது இதன் மூலம் தெளிவாகின்றது. சுருக்கமாக சொன்னால், எந்த ஆராய்ச்சி கப்பல்கள் இலங்கைக்குள் நுழைய வேண்டும் என்பதை அமெரிக்கா இப்போது தீர்மானிக்கின்றது என அவர் தெரிவித்துள்ளார். இதன் மூலம் இலங்கை அமெரிக்காவின் காலனியாக மாறியுள்ளது என அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
சர்வதேச மன்னிப்புச் சபையின் செயலாளர் நாயகம் அக்னஸ் கலமாட் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலிலும் பங்கேற்க உள்ளதாக அறிக்கை.
சர்வதேச மன்னிப்பு சபையின் செயலாளர் நாயகம் அனெக்ஸ் கால்மர்ட் இன்று இலங்கைக்கு வருகை தந்துள்ளார். தெற்காசியாவிற்கான முதல் விஜயம் இதுவாகும். அனெக்ஸ் கால்மாட்டின் எதிர்வரும் 24ஆம் திகதி வரை நாட்டில் தங்கியிருப்பார் என அறிவிக்கப்பட்டுள்ளது. நாளை மறுதினம் 18ஆம் திகதி இறுதிக்கட்ட யுத்தத்தில் உயிர்நீத்த உறவுகளை நினைவு கூறும் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலிலும் அவர் பங்கேற்க உள்ளதாக சர்வதேச மன்னிப்பு சபை வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
முல்லைத்தீவில் வலிந்து காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகளை சந்தித்தும் கலந்துரையாட உள்ளதாகவும் கூறப்படுகின்றது. யுத்தத்தின் போது இடம்பெற்றதாக கூறப்படும் போர்க்குற்றங்கள், மனித உரிமை மீறல்கள் மற்றும் மனித குலத்துக்கு எதிரான வன்முறைகள் என்பன தொடர்பில் உண்மை, நீதி மற்றும் பொறுப்புக்கூறல் என்பன உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என சர்வதேச மன்னிப்பு சபை தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருவதுடன் சர்வதேச அரங்கில் இலங்கை மீதான அழுத்தங்களையும் பிரயோகித்து வருகின்றது. அந்த வகையில் 3 தசாப்த கால யுத்தம் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டு நாளைய தினத்துடன் 15 வருடங்கள் பூர்த்தி அடையும் நிலையில் அவருடைய வருகை முக்கியத்துவம் பெறுகின்றது. வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளின் சங்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் யாழ்ப்பாணம், வவுனியா, மன்னார், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மட்டக்களப்பு, திருகோணமலை மற்றும் அம்பாறை ஆகிய 8 மாவட்டங்களினதும் தலைவர்கள் மற்றும் செயலாளர்கள் பங்கேற்பர் என அறிய முடிகின்றது. இந்த சந்திப்பின் போது வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் விவகாரம், போரில் உயிரிழந்தோரை நினைவு கூறுவதற்கு தடை விதிக்கப்படல், இந்துக்களின் வழிபாட்டு தலங்கள் உள்ளடங்கலான வடகிழக்கில் காணிகள் அபகரிக்கப்படல் உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் தொடர்பில் அனெக்ஸ் கார்மாட் எடுத்துரைக்கவிருப்பதாக வலிந்து காணாமலாக்கப்பட்டோரின் உறவினர்கள் தெரிவித்துள்ளனர்.
அவரது பிள்ளைகள் அனைவரும் வெளிநாட்டில். யாழ்ப்பாணத்தில் விரக்தியில் உயிரிழந்த தந்தை.
யாழ்ப்பாணத்தில் உள்ள பகுதியொன்றில் மன விரக்தியிலிருந்த முதியவர் ஒருவர் தவறான முடிவெடுத்து கிணற்றில் விழுந்து உயிரை மாய்த்து கொண்ட சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இச்சம்பவத்தில் ஏழுகோவில் ஏழாலை கிழக்கு பகுதியைச் சேர்ந்த 76 வயதான ஐயாத்துரை தியாகராஜா என்ற முதியவரே நேற்று உயிரிழந்துள்ளார். மேலும் முதியவரின் மனைவி ஏற்கனவே உயிரிழந்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. இதேவேளை அவரது பிள்ளைகள் அனைவரும் வெளிநாட்டில் வசித்து வருகின்ற நிலையில் குறித்த முதியவர் வீட்டில் தனியாக வசித்து வந்துள்ளார். இந்த நிலையில் மன விரக்தி அடைந்த அவர் இன்று அவரது வீட்டில் உள்ள கிணற்றில் விழுந்து உயிரை மாய்த்திருக்கின்றார். இந்த காட்சி அங்கிருந்த சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளது. அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ. ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது.
அமெரிக்காவில் புலம்பெயர் தமிழர்களின் பல மில்லியன் டாலர்களை ஏமாற்றி ஓடித்தப்பிய தமிழன்.
புலம்பெயர் நாடுகளை பொறுத்தவரையில் தமிழர்கள் பெரும்பாலும் சீட்டு எனும் சேமிப்பு முறையை பல காலமாக செய்து வருகின்றனர். நம்பிக்கையின் அடிப்படையில் நண்பர்கள், உறவினர்கள் ஒரு குழுவாக சேர்ந்து மாதாந்தம் குறித்த ஒரு தொகையை சீட்டு பிடிக்கும் நபர்னூடாக வழங்கி தேவை ஏற்படும் காலத்தில் அதை மொத்தமாக பெற்றுக்கொள்வது வழமை. அதன் மூலம் கிடைக்கும் பணத்தில் ஏதோ ஒரு பெரிய தேவையொன்று பூர்த்தி செய்ய முடியும் என்ற நம்பிக்கையில் மேற்கொள்ளப்படும் சேமிப்பாகவே சீட்டு பார்க்கப்படுகின்றது. அமெரிக்காவின் நியூ ஜெர்சி நகரில் பல வருட காலமாக வசித்து வந்த மட்டக்களப்பைச் சேர்ந்த நந்தன் சிவராமன் என்பவர் தனது குடும்பத்தினருடன் வாழ்ந்து வந்துள்ள நிலையில் பல வருட காலமாகவே பல தமிழர்களை ஒன்றிணைத்து ஒருவரை மற்றொருவர் அறியா வண்ணம் சீட்டு பிடிப்பதை தொழிலாக செய்து வந்திருக்கின்றார் என அறிய கிடக்கின்றது.
ஒரே நேரத்தில் பல சீட்டுகளை பல நபர்கள் ஒன்றிணைந்து பிடித்து வந்துள்ள நிலையில் கடந்த மாதம் மில்லியனுக்கும் அதிகமான டாலர்களுடன் குடும்பத்தினருடன் தலைமறைவாகி உள்ளார் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதுவரை 90க்கும் அதிகமான தமிழர்கள் மில்லியன் வரையான டாலர்களை இழந்துள்ளதாக உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. இவரால் பாதிக்கப்பட்ட நபர்களில் ஒருவர் பாரிய தொகையினை இழந்த நிலையில் சில தினங்களுக்கு முன்னர் தற்கொலைக்கு முயன்று உறவினர்களால் காப்பாற்றப்பட்டதாகவும் தற்போது வைத்தியசாலையில் அவர்கள் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. செய்திகளில் இனி இந்திய செய்திகள்.
தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் மீதான இந்திய மத்திய அரசின் தடை நீடிப்பு, வைகோ கண்டனம்.
தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பை மேலும் 5 ஆண்டுகளுக்கு இந்திய மத்திய அரசு தடை செய்துள்ள நிலையில் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ கண்டனம் தெரிவித்துள்ளார். தவறான நோக்கத்தோடு உண்மைக்கு மாறாக புலிகள் இயக்கம் மீதான தடை நீடிக்கப்பட்டுள்ளதாகவும் இது அநீதியான செயல் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ள அவர் இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். இலங்கையில் நடைபெற்று வந்த போர் 2009ஆம் ஆண்டு முடிவுக்கு வந்த பிறகும் விடுதலை புலிகள் இயக்கம் தமிழீழ தனிநாட்டு கோரிக்கையை கைவிடவில்லை. அதற்கான ஆதரவு மற்றும் நிதி திரட்டல் வேலைகளில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றது என்று தடை நீடிப்பு ஆணையில் மத்திய அரசு குறிப்பிட்டுள்ளது. விடுதலை புலிகள் இயக்கம் தமிழ்நாட்டில் ரகசியமாக செயற்படுகின்றது. அனைத்து தமிழர்களுக்குமான தனிநாடு என்ற கோரிக்கையில் இந்தியாவில் தமிழ்நாட்டையும் சேர்த்துள்ளது. இந்தியாவின் இறையாண்மை, ஒருமைப்பாடு ஆகியவற்றுக்கு புலிகளின் இயக்கம் எதிரானது மட்டுமல்ல, இந்தியாவின் பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தலாகவும் உள்ளது என்ற அபாண்டமான பொய் குற்றச்சாட்டையும் புலிகள் அமைப்பின் மீது சுமத்தியுள்ளது மத்திய அரசு. ஈழத்தமிழ் மக்கள் மீது சிங்கள இனவெறி அரசு அடக்குமுறையை கட்டவிழ்த்துவிட்டு இனப்படுகொலை செய்த அநீதியை எதிர்த்து அறவழியிலும் அமைதி வழியிலும் போராடிய விடுதலை புலிகள் இயக்கம் தமிழீழ மக்களின் பாதுகாப்பு அரணாகவே செயற்பட்டு வந்தது. இந்திய அரசு புலிகள் இயக்கத்தை வன்முறை அமைப்பாக சித்தரித்து தடை செய்வதை எதிர்த்து நீதிமன்றத்தில் நான் வழக்காடிய போது இது குறித்து பல்வேறு சான்றுகளுடன் விளக்கியுள்ளேன். இலங்கை தீவில் தமிழீழ மக்கள் அந்நாட்டு அரசினாலேயே படுகொலைக்கு ஆளானார்கள். அவர்களின் சொத்துக்கள், உடைமைகள், நிலங்கள் ஆகியன இராணுவத்தின் துணையோடு கபலீகரம் செய்யப்பட்டன. பாதிக்கப்பட்ட மக்கள் இதனை எதிர்த்து குரல் எழுப்பிய போது அவர்கள் கடுமையான சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். அவர்களின் உறவுகள் அரசின் வெள்ளை வேனில் கடத்தி கொல்லப்பட்டு இன்று வரை எங்கே இருக்கிறார்கள் என்று தெரியாமல் அகதிகளாக தமிழீழ மக்கள் அங்கே இரத்த கண்ணீர் வடித்து கொண்டிருக்கின்றார்கள். சிங்கள இனவெறி அரசு தமிழீழ பகுதியில் இந்து கோவில்கள், கிறிஸ்தவ ஆலயங்கள், மருத்துவமனைகள், கல்விச்சாலைகள் என சகல இடங்களிலும் பேரழிவு விளைவிக்கும் நஞ்சு குண்டுகளை வீசி அப்பாவி பொதுமக்களை படுகொலை செய்தும் தமிழீழ பெண்களை பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கியும் தமிழின அழிப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்ட அரச பயங்கரவாதத்திற்கு நீதி கிடைக்கும் வகையில் அந்நாட்டு ஆட்சியாளர்களை கூண்டிலேற்றி தண்டிக்க வேண்டும் என்று ஐநா மன்றத்தில் நான் வலியுறுத்தினேன் என அவர் தனது அறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளார். சுதந்திரமான பொது வாக்கெடுப்பின் மூலம் தமிழீழம் மலர்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் தமிழீழப் பகுதிகளில் இன்னமும் தொடர்கின்ற இராணுவ ஆக்கிரமிப்புகளை அகற்ற வேண்டும் என்றும் ஜூன் 2011ஆம் ஆண்டு பெல்ஜியம் தலைநகர் பிரசல்ஸில் ஐரோப்பிய ஒன்றிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்ட ஈழத்தமிழர்களின் தேசிய இனப்பிரச்சினை குறித்த கருத்தரங்கில் வற்புறுத்தினேன் எனவும் அவர் தெரிவித்தார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தவறான நோக்கத்தோடு உண்மைக்கு மாறாக விடுதலை புலிகள் இயக்கத்தின் தடையை நீடிப்பது என்பது அநீதியான செயலாகும். இந்திய அரசின் இந்த செயலை வன்மையாக கண்டிக்கின்றேன் என்று வைகோ தனது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார்.
தேர்தலில் தோற்றால் பாஜகவின் பிளான் பி என்ன? அமித்ஷா பதில்.
பாஜகவுக்கு 272 எனும் பெரும்பான்மை கிடைக்கவில்லை என்றால் அக்கட்சியின் பிளான் பி என்ன என்ற கேள்விக்கு அமித்ஷா பதிலளித்துள்ளார். நாட்டில் மொத்தமுள்ள 543 தொகுதிகளுக்கான நாடாளுமன்ற தேர்தல் இதுவரை 4 கட்டங்களாக நடைபெற்று 379 தொகுதிகளில் தேர்தல் நிறைவடைந்துள்ளது. மீதமுள்ள தொகுதிகளுக்கு வரும் 20 மே, 25 ஜூன் 1 ஆகிய தேதிகளில் இடம்பெற உள்ளது. தேர்தல் இறுதிக்கட்டத்தை எட்டி வருவதால் பிரச்சார வேளைகளில் அரசியல் தலைவர்கள் வெகு தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். மொத்தமுள்ள 543 தொகுதிகளில் பெரும்பான்மை நிரூபிக்க ஒரு கட்சி அல்லது கூட்டணிக்கு 272 தொகுதிகளை வென்றிருக்க வேண்டும். கடந்த 2019 தேர்தலில் பாஜக தனித்து 303 தொகுதிகளை வென்று அதன் தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியானது மொத்தம் 353 தொகுதிகளை வென்றிருந்தது. இலக்கு அதுதான் பிளான் பி என நிர்ணயம் செய்து பாஜக தலைவர்களுக்கு வெகு தீவிரமான தேர்தல் களத்தில் இயங்கி வருகின்றனர். தேர்தல் களம் குறித்தும் பிரச்சார யுக்திகள் குறித்தும் பல்வேறு தகவல்களை செய்தி நிறுவனம் ஒன்று நடத்திய நேர்காணலில் பாஜக மூத்த தலைவரும் மத்திய அமைச்சருமான அமித்ஷா பகிர்ந்து கொண்டார். செய்திகளில் தொடர்வன உலக செய்திகள்.
பிரித்தானிய பாதுகாப்பு பிரிவை வெளியேற்றுவதாக ரஷ்யா அறிவிப்பு.
ரஷ்யா பிரித்தானிய பாதுகாப்பு பிரிவை வெளியேற்றுவதாக அறிவித்துள்ளதுடன் பிரிட்டன் தனது ரஷ்ய பிரதிநிதியை கடந்த வாரம் வெளியேறிய பிறகு மேலும் குறிப்பிடப்படாத பதிலடி கொடுக்கப்படும் என்று உறுதியளித்தது. இந்த நடவடிக்கை குறித்து தங்களுக்கு தெரிவிக்க பிரிட்டிஷ் தூதரக பிரதிநிதி ஒருவரை வரவழைத்துள்ளதாக ரஷ்யாவின் வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. மே 8 அன்று பிரிட்டன் ரஷ்ய பாதுகாப்பு இணைப்பிற்கு உத்தரவிடுவதாக அறிவித்து அவரை ஒரு அறிவிக்கப்படாத இராணுவ உளவுத்துறை அதிகாரி என்று விவரித்தது. இருதரப்பு உறவுகளுக்கு ஈடு செய்ய முடியாத சேதத்தை ஏற்படுத்தும் தெளிவாக வெளிப்படுத்தப்பட்ட ரஸ்போபோபிக் தலைமையுடன் கூடிய அரசியல் உந்துதல் கொண்ட நடவடிக்கையாக மாஸ்கோ கருதுவதாக ரஷ்ய அறிக்கை தெரிவித்துள்ளது. பிரித்தானிய ராஜதந்திரி அட்ரியன் கோகில் நாட்டை விட்டு வெளியேற ஒரு வார கால அவகாசம் வழங்கப்பட்டது. மாஸ்கோ இந்த விவகாரம் முடிவுக்கு வராது என்றும் மேலும் பதிலடி கொடுக்கும் நடவடிக்கைகள் குறித்து பிரிட்டனுக்கு தெரிவிக்கப்படும் என்றும் கூறியது. உக்ரைன் போருக்கு முன்பே இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவுகள் மோசமான நிலையில் இருந்திருக்கின்றன. அது தொடக்கத்திலிருந்து மேலும் மோசமடைந்துள்ளது. உக்ரைனுக்கு ஆதரவை திரட்டுவதிலும் ஆயுதங்களை வழங்குவதிலும் பிரிட்டன் முக்கிய பங்காற்றியுள்ளது. கடந்த வாரம் ரஷ்யாவுடன் தொடர்புடைய சில வாக்குறுதிகளில் இருந்து தூதரக அந்தஸ்தை நீக்குவதாகவும் ரஷ்ய ராஜதந்திரிகள் பிரிட்டனில் செலவிடக்கூடிய நேரத்தை கட்டுப்படுத்த புதிய விசா கட்டுப்பாடுகளை விதிப்பதாகவும் பிரிட்டன் அறிவித்துள்ளது.
ருவனில் உள்ள ஜெப ஆலயத்திற்கு தீ வைத்தவரை போலீசார் சுட்டுக் கொலை.
வெள்ளிக்கிழமை அதிகாலை வடமேற்கு நகரமான ருவனில் உள்ள ஜெப ஆலயத்திற்கு தீ வைத்த ஆயுதமேந்திய ஒருவரை பிரெஞ்சு போலீசார் சுட்டுக் கொன்றதாக உள்துறை அமைச்சர் ஜெரால்ட் டார்மானின் மற்றும் உள்ளூர் அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். கட்டடத்திலிருந்து புகை வெளியேறதால் அந்த இடத்திற்கு அழைக்கப்பட்ட போலீசார் ஜெப ஆலயத்தை விட்டு வெளியேறும் பொழுது இரும்பு கம்பியை எறிந்து கத்தியை காட்டி மிரட்டிய அந்த நபரை சுட்டுக் கொன்றதாக ருவன் நகர அதிகாரி ஒருவர் தெரிவித்திருக்கின்றார். தீ கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளதாக மேலும் தெரிவித்த போலீசார் ஜெப ஆலயத்தில் தளபாடங்கள் உட்பட குறிப்பிடத்தக்க சேதம் ஏற்பட்டுள்ளது, ஆனால் யாருக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை என்று தெரிவித்துள்ளனர். ஆயுதமேந்திய ஒருவர் எப்படியோ ஜெப ஆலயத்திற்குள் ஏறி ஒரு பொருளை ஒரு வகையான மொலோடோவ் காக்டெய்ஸ் பிரதான பிரார்த்தனை அறைக்குள் வீசியிருக்கின்றார் என்று தெரிவிக்கப்படுகின்றது. தாக்கியவரின் அடையாளம் மற்றும் நோக்கம் இன்னும் தெளிவாக தெரியவில்லை என்றும் ஐரோப்பா முழுவதும் உள்ள பல நாடுகளிலே பிரான்சும் இஸ்ரேல் மீதான ஹமாஸின் அக்டோபர் 7ஆம் திகதி தேசிய கொடி தாக்குதலுக்கு பிறகும் அதற்கு பதிலடியாக காசா மீதான இஸ்ரேலின் ஆக்கிரமிப்பிலிருந்தும் யூத எதிர்ப்பு செயல்களில் ஒரு பெரிய ஸ்பைக்கை கண்டுள்ளது. யூத வாதிடும் குழுவினரின் தலைவர் ஜோனத்தான், இது மீண்டும் நமது நாட்டின் யூதர்கள் மீது பயங்கரமான சூழலை திணிக்கும் முயற்சியாகும் என்று தெரிவித்திருக்கின்றார். பிரான்சில் 2 மாதங்களில் ஒலிம்பிக் கோடைக்கால விளையாட்டுகளை நடத்துகின்றது. இது மத்திய கிழக்கு மற்றும் ஐரோப்பாவின் கிழக்கு பகுதியில் உள்ள சிக்கலான புவிசார் அரசியல் பின்னணிக்கு எதிராக அதன் எச்சரிக்கை நிலையை சமீபத்தில் மிக உயர்ந்த நிலைக்கு உயர்த்தி இருக்கின்றது. ஜெப ஆலயம் தொடர்ச்சியாக பாதுகாப்பு கேமராக்களால் சூழப்பட்டுள்ளது என்று மேயர் நிக்கோலஸ் தெரிவித்திருக்கின்றார். இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்து நமது மேலதிக செய்திகளை பார்வையிட www.meiveli.com எனும் இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் நமது நிகழ்ச்சிகளோடு இணைந்து கொள்ள மெய்வெளி ஆப்பை தரவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.